அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏமாற்றுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல. இந்த ஹதீஸின் சிறப்பை விளக்கும் மூன்று முக்கியமான தலைப்புகளை பார்ப்போம். முதலாவது, நேர்மை என்பது இஸ்லாமின் அடிப்படை நெறியாகும். இந்த ஹதீஸ் முஸ்லிம்களின் வாழ்க்கையில் நேர்மையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இஸ்லாம் எல்லா துறைகளிலும் உண்மையையும் நேர்மையையும் வலியுறுத்துகிறது. ஏமாற்றம் இஸ்லாமிய குணநலனுக்கு விரோதமானது. இரண்டாவது, ஏமாற்றம் ஒரு பெரிய பாவமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாற்றுபவன் எனது சமூகத்துக்குரியவன் அல்ல என கூறியிருப்பது ஏமாற்றம் எவ்வளவு கடுமையான பாவம் என்பதை காட்டுகிறது. இது வெறும் நெறிமீறல் அல்ல, அது ஒருவரின் ஈமானுக்கும் பாதிப்பை உண்டாக்குகிறது. மூன்றாவது, ஒரு முஸ்லிமின் அடையாளம் நம்பகத்தன்மையாகும். உண்மையான முஸ்லிம் ஒருவர் மற்றவருக்கு நம்பிக்கையானவராக இருக்க வேண்டும். ஏமாற்றம் செய்யாதவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினைச் சேர்ந்த உண்மையான உறுப்பினராக மதிக்கப்படுவான். இதன் மூலம் சமூகத்தில் நம்பிக்கை, நியாயம், நல்வழி ஆகியவை நிலை கொள்ளும். அல்லாஹ் நம்மை எல்லா துறைகளிலும் உண்மையுடனும் நம்பகத்தன்மையுடனும் நடக்க வழிநடத்துவானாக. நேர்மை நபியின் வழி, ஏமாற்றம் ஷைத்தானின் வழி.